நமஸ்காரம். சர்வகுருப்யோ நமः. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது, ஏற்றம் என்றும் நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அதை சாதகமாக்கி துடிக்கக்கூடியவர்கள் நாம. அதனால் எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஈவினிங் எட்டு இருபதுக்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? எட்டாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன். அந்த புதனும் சுக்கிரனும் கொஞ்ச நாள் கழிச்சு கன்னிக்கு மாறுகிறார்கள். அந்த எட்டாம் வீட்டை சனி, நம்முடைய வீட்டு அதிபதி, இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சனி எட்டாம் வீட்டை பார்வை, எட்டாம் வீட்டினுடைய பார்வை இருக்கிறது. ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் நம்மளுக்கு பன்னிரெண்டில் அமைந்திருக்கிறார். இந்த இந்த மாதம் பிறக்கச்சே அந்த மாதிரி. இரண்டாம் வீட்டில் ராகு, நான்கில் குருவும் செவ்வாயும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். லாபஸ்தானத்தை பதினோராவது வீட்டை குருவும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்கிறார்கள். அவர்கள் இருப்பதும் நாலாவது இடம். அது சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்திற்கு வருகிறார், எட்டிலிருந்து ஒன்பதுக்கு வருகிறார். அதனால் இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும், செயல்கள் அனைத்தும் நமக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி நாம் ஒரு வீடு மாறணும்னு நினச்சாலோ, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சாலோ, அல்லது வீட்டுக்காக லோனுக்கு போகணும்னு நினச்சாலோ, ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் ஏற்றத்தை தரக்கூடியதாக, நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் ராகு இருந்து நம்முடைய பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய நான்காம் வீட்டை, செவ்வாயினுடைய வீட்டை பார்க்கிறார். சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால சில சில சந்தர்ப்பங்களில் நாம் யாராவது சந்திக்க போகணும்னு நினைக்கிறோம். அவர் திடீர்னு நம்ம கிளம்புற போது நமக்கு ஒரு மெசேஜ் வரும், சார் இன்னைக்கு நான் வேற ஒரு இடத்துக்கு போகிறேன், நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அவாய்டன்ஸ், தவிர்ப்புகள் நமக்கு வருவது நமக்கு தவிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதை நாம் சிறிதளவு எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அது மட்டுமல்ல, சில சில இந்த மூட்டு வலி, உடல் வலி வ வரக்கூடியது, ஷோல்டர் பெயின் வரக்கூடியது, இந்த மாதிரி உடல் உபாதைகள் சில செவ செலவினங்களை, எதிர்பாராத செலவினங்களை நமக்கு வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதற்கான நாம் முன்னாடி கொஞ்சம் பிளான் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி எடுக்கிற போது ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அது மட்டுமல்ல, நமக்கு யாராவது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியதாக குருவினுடைய இது வீடு, அந்த குரு நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி எடுத்தவர்களுக்கு அதற்கான ரிசல்ட், நல்ல ரிசல்ட் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு சில சில சந்தர்ப்பங்களில், ஏன்னா ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொன்னால் கூடமே சனி ரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும் சார். ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அட போப்பா என்னமோ ஆயிடுத்து அப்படின்னு விட்டுறக்கூடாது. டேரக்டரை போய் பார்க்கணும், ஒரு முயற்சி நாளைக்கு வர சொல்லிருக்கார் அப்படின்னா இல்லை இல்லை இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு திடீர்னு மெசேஜ் பண்ணிடுவார். அதையெல்லாம் மனதளவு எதிர்க்கு எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியதுதான். ஏன்னா நம்ம முயற்சியை மட்டும் கைவிடவே கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் நம்முடைய முயற்சியை நாம் விட்டுவிடவே கூடாது. அந்த முயற்சி தான் நமக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய சொந்த காலில் நிற்கணும் சார். அடுத்தவனை நம்புறதை விட நாமும் யாரையாவது ஒருத்தர் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, நல்லது தான். அடுத்தவருடைய ஹெல்ப்பை கேட்கறது அப்படிங்கிறது நல்லது தான். இருந்தாலும் முயற்சி என்பது நாம் முழுமனதாக எடுக்க வேண்டும். அவர்களையும் நம்பி ஒரு களத்தில் இறங்கிவிடக்கூடாது. அது எந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நல்லது தான். பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு எஸ்பெஷலி இந்த கூட்டு பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மெடிக்கல் லைனில் இருக்கிறவர்களுக்கு முதலாளியாகட்டும் தொழிலாளியாகட்டும் நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கிறது. எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடி நாமும் சனிக்கிழமைகளில், ஏன்னா சனி நமக்கு உச்சன், நமக்கு அதாவது அதிபதி, வீட்டுக்கு அதிபதி இரண்டாம் வீட்டில் வேற இருக்கார், நாக்கு வேற சனியினுடைய வீட்டில் இருக்கார். அதனால சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் லாபத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு உதவக்கூடியவர் குரு. பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியாக இருந்தாலும் லாபஸ்தானத்தை பார்க்குறார். செவ்வாயோட சேர்ந்து நமக்கு அமையக்கூடிய வீடு நல்லபடியாக இருக்கணும். அது வந்து தண்ணி தேங்காமல் தண்ணி இல்லாமல் அப்படி இல்லாமல் இருக்கக்கூடாது, கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அதனால் நாம் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருதல் என்பது மிக மிக மேன்மை தரும். நமக்கு இஷ்ட தெய்வமான இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை நம்முடைய ஒரு இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் சென்று ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருவது என்பது நமக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மகர ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் நல்ல லாபகரமான மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் எடுத்த முயற்சி நமக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரும் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, தற்போதைய குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்களுக்கு கும்பத்தில் சனி, இரண்டில் ராகு, ரிஷபத்தில் குரு செவ்வாய், நமக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் சிம்மத்தில், எட்டில் கேது. ஏன்னா சுக்கிரன் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கே கேது கூட வர்ற கன்னிக்கு வர்றார். நமக்கு லாபஸ்தானத்தில் பதினொன்றில் குருவனுடைய வீட்டிலே சந்திரன் இருந்து நம்மை இந்த மாதம் வழி நடத்துகிறார்கள்.
ஃபஸ்ட்டு நமக்கு சில உழைப்பு அதிகமாக இருக்குது, பைசா அதிகமாக வரணும். ஏழாம் வீட்டு பார்வை இருக்குது, நமக்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்குது, அதனால் பைசா நிறைய வரணும். அதுவும் எஸ்பெஷலி நிழல் இசை சம்மந்தப்பட்டது. சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு சில சில உழைப்பை அதிகமாக வாங்கி கொண்டு சனியானவன் ராகு செவ்வாய் சுக்கிரன் சூரியனோடு பலத்தினால் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால் முயற்சி எடுத்தோமையானால், அடிக்கடி நான் சொல்கிறது அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த முயற்சியை எடுத்தோமையானால் நிச்சயமாக ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு பலன் தரக்கூடியவையாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. அடுத்தது நமக்கு நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்வை இருக்கிறது. ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறார். சில சில செலவினங்கள் நமக்கு வரத்தான் செய்யும் சார். அந்த செலவினம் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எப்படி சார் அப்படின்னா, நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். நமக்கு ஒரு வீடு மாறுறதுக்கோ அல்லது வீடு வாங்குறதுக்கோ, இப்போ வீடு வாங்கணும்னா வீடு மாறணும்னா இப்போ சிங்கிள் பெட்ரூமில் இருக்கும், டபுள் பெட்ரூம் போனோம்னா அது செலவு தான். ஒரு விதத்துக்கு பார்த்தா நமக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னா அது செலவு. ஆனால் அந்த செலவு நமக்கு நல்லதை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அதே மாதிரி வீடு கட்டணும் அல்லது ஒரு லேண்ட் வாங்கணும்னா அது செலவு, ஏன்னா லோன் வாங்கணும். ஆனால் அது நமக்கு லாபத்தை தரக்கூடியதுனால அது நமக்கு நல்லதே அமைஞ்சிருக்கிறது. இந்த மாதிரி செலவுகள். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு இடத்துக்கு ரெண்டு தடவை நம்ம கிளையண்ட்டை போய் பார்க்குறது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, அதற்கான முயற்சிகள் இருப்பதெல்லாம் அலைச்சலை அதிகமாகக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இருந்தாலும் அந்த அலைச்சல் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. மிகவும் மேன்மையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மேலும் நாம் நண்பர்களை நம்புவதும் உறவினர்களை நம்புவதும் நமக்கு நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். சில சில சந்தர்ப்பங்களில் அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்காது, அவங்க நடந்துக்கிற முறை நமக்கு பிடிக்காது அப்படின்னா கூட, ஆனால் அவர்களால் நமக்கு நன்மை உண்டு என்று நாம் நம்ப வேண்டும். நிச்சயமாக நாம் நம்புவோம், அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏன்னா மூன்றாம் வீட்டை சனி பார்க்கிறதும் நம்முடைய நான்காம் வீட்டை ராகு பார்க்கிறதும் பதினோராம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்க பதினோராம் வீட்டை பார்க்கிறதும் நமக்கு ஏற்றம் மாற்றம் தான் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால தான் சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றம் தான் நிச்சயமாக நிகழும். ஆனால் பொறுமை கொஞ்சம் அவசியம். அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளி மாநிலம் செல்பவர்களுக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டு கேட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும் அவர்களுடைய தெய்வம் நமக்கு தேவை என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் உதவி செய்வார்கள். அந்த உதவியை நாம் எதிர்பார்த்திருப்ப இருப்போமேயானால் அந்த உதவி நமக்கு கிடைக்கும்.
கொஞ்சம் பணம் செலவழியும், பைசா செலவழியும், போயிட்டுற உடல் உழைப்பு செலவழியும். ஆனாலும் நமக்கு அதனால் லாபத்தை தான் லாபம்தான் நமக்கு கிடைக்கும் என்பதில் நம்புவோம். நிச்சயமாக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மெடிக்கல் லைனில் இருக்கும் மெடிசின்ஸ், அது அரசு தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அந்த தொழில் அமைந்திருக்கிறது. அதனால் மெடிக்கல் அது மட்டுமல்ல, ஷேர்ஸில் போடுறவங்களும் அந்த மெடிசின் ஷேர்ஸில் போடச்சே நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் ஷேர்ஸு வந்து கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால அந்த வாலட்டைலாக இருக்கிறதுனால எதையும் நம்பி கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது, இரண்டு தினம் மூன்று தினம் சிந்தித்து செயல்படுவது என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறந்துவிடக்கூடாது. எஸ்பெஷலி சனிக்கிழமைகளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் செவன் டு எயிட் சென்று நவகிரகத்தை வழிபட்டு வந்தோமையானால் ஒரு விளக்கேற்றி வருதல் அல்லது நம்முடைய நட்சத்திரத்திற்கன்று ஒரு அர்ச்சனை செய்து வருதல் என்பது நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சில பல சந்தர்ப்பங்களில் வெள்ளிக்கிழமையும் நமக்கு மேன்மையை தரும். ஏன்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக வேண்டும். அதுவும் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு இடையே உள்ள உறவு, அவர்கள்ட்ட நாம் வச்சிருக்கக்கூடிய அன்பு அந்யோன்யம் அதிகமாகும். நாம் அவர்களுடைய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவர்களுடைய சிந்தனையும் நாம் எடுத்துக்கொள்வது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடும். நன்றி, வணக்கம். மனதளவில் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம்முடைய முயற்சியை கைவிடாத மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போது நிகழக்கூடிய குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கக்கூடியது. ஈவினிங் எட்டு இருபதுக்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மீனராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. லக்னத்தில் லக்னமும் அதுதான் மீன லக்னம் தான் பிறக்கக்கூடிய லக்னம். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ஆறாம் வீட்டில் ஏழில் கேது, தனுர் தனுசில் சந்திரன், பன்னிரெண்டில் சனி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஆல்ரெடி நம்ம ஏழு நாட்டு சனி ஆரம்பிச்செடுத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் முயற்சியை கைவிட வேண்டாம். முயற்சி திருவினை ஆக்கும் நிச்சயமாக. அந்த முயற்சி நமக்கு, ஏன்னா லக்னத்திலேயே ராகு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால சில சந்தர்ப்பங்களில் கை நழுவி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் பிஸ்னஸ் அப்படின்னு வர்றபோது நாம் வந்து யாரையுமே நம்ப வேண்டாம். நம்முடைய முயற்சியும் நம்முடைய படிப்பையும் மட்டுமே நாம் நம்பியிருத்தல் என்பது மீனராசிக்காரர்களாகிய நமக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் கை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் குரு செவ்வாய், அது ராகுவால் பார்க்கப்படக்கூடிய குரு செவ்வாய்.
அது மட்டுமல்ல, நமக்கு ஒன்பதாம் வீட்டை அந்த குருவும் செவ்வாயும் பார்க்கிறார்கள். ஒன்பதாம் வீட்டினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக குருவனுடைய பார்வை இருக்குது, செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. அதனால் நமக்கு அனைத்தும் மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சார், முயற்சி எடுத்தோன்னா முயற்சி நம்ம வாழ்க்கையே முயற்சி தான் சார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் முயற்சி தான் எடுக்கிறோம். அந்த முயற்சி சில சந்தர்ப்பத்தில் பலன் தருது, சில சந்தர்ப்பத்தில் தள்ளி போகிறது, அவ்வளோதான். பலன் தராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த தள்ளி போகிறது, உதாரணத்திற்கு இப்போ நாம் போய் ஒரு டைரக்டரையோ ஒரு மியூசிக் டைரக்டரையோ இல்லை இதுக்கோ ஒரு சான்ஸுக்காக பார்க்குறோம். முதல் தரம் பார்க்குறோம், ரெண்டாம் தரம் பார்க்குறோம், கிடைக்கல அப்படிங்கிறதால முயற்சியை கைவிட்டுறோமா? இல்லை, நமக்கு வேணும் அப்படின்னா திரும்ப திரும்ப போய் பார்த்து தான் ஆகணும். இரண்டு தரம் மூன்று தரம் பார்த்தோம்னா நான்காம் தரம் நிச்சயமாக அந்த முயற்சி நமக்கு கை கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் வேற இருக்கார். ஏழு நாடு சனி ஆரம்பிச்செடுத்து, அது மட்டுமல்ல நம்முடைய ஆறாம் வீட்டை சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டை சூரியனுடைய சொந்த வீட்டை சனியனுடைய பார்வை இருக்கிறது. ஆறாம் வீட்டில் சனி பார்வை இருக்கிறதுனால அது மட்டுமல்ல ஒன்பது பத்து நம்முடைய செவ்வாயினுடைய வீட்டையும் சனி பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை எல்லாம் இருக்கிறது. அதனால் construction business, real estate business இதை செய்பவர்களுக்கு சில சில சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. சார், அந்த பிஸ்னஸ் சங்கடங்கள் எப்படி வரும் அப்படின்னா, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் உங்களுக்கு கேட்டு பார்த்தா தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு கேட்டு பார்த்தா தெரியும் என்னென்ன சங்கடங்கள் வருது அப்படின்னு. நாளைக்கு வாங்க சார் சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிளையண்ட்டை சொல்லி நம்ம வீட்டுக்கு போச்சே, இல்லை சார் அவர் வெளில போயிட்டார், ஏதோ ஒரு அவசரமாக வெளில போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு லோன் அப்ளிகேஷன் சைன் பண்ணணும், எல்லாம் இருக்காரு, அந்த கிளார்க் வந்துட்டார், நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு போனால் சார் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, வெளில போயிருக்காரு, வந்துடுவார் அப்படின்வாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நாம் எதிர்கொள்ள வேண்டியதான் இருக்கும். அதே மாதிரி ஷேர்ஸில் போட போடச்சே பணத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. அவசரப்பட்டு பணத்தை ஷேர்ஸில் முடக்கிட வேண்டாம். ஏன்னா ஃபிக்ஸடில் போடலாம், ஷேர்ஸில் போடுறது கொஞ்சம் ஓலட்டையில் இருக்கக்கூடியது. பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி அந்த லாபத்தை தரக்கூடிய குரு செவ்வாயோடு அந்த லாப லாபத்தை நம்முடைய ராகு பார்வை இருக்கிறதுனால ஷேர்ஸ் பிஸ்னஸ் லாபத்தை தந்தாலும் கொஞ்சம் நமக்கு அது ஓலட்டைலாக இருக்கும். அடுத்தது ஆன்மீகவாதி அரசியல்வாதி அவர்கள் மூலியமாக அவர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அவர்கள் மூலியமாக நமக்கு ஏதாவது காரியம் ஆகணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், அதுக்காக ஒரு அரசியல்வாதி போய் பார்க்கணும்னா நிச்சயமாக பாருங்கள், அவருக்கு நமக்கு நிச்சயமாக நன்மையை செய்யக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். ஏன்னா குருவனுடைய பார்வை நமக்கு லாபஸ்தானத்தை பதினோராம் வீட்டை ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். நல்ல ஒரு லாபம் தான் நமக்கு. அதனால் அந்த முயற்சியை நாம் எடுக்கலாம். அது மட்டுமல்ல, அலுமினியம், தகரம், இரும்பு, இப்படி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி செய்பவர்களுக்கு நிச்சயமாக லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஓ இடத்திலே அமர்ந்து பிஸ்னஸ் செய்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரும். அப்படி யார் சார் இருக்காங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நகை வியாபாரிகள், ஜுவல்லரிஸ், ஜுவல்லரி ஷாப் வெளில போய் மூவ் பண்ணுறதில்ல, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ அல்லது ரீட்டைல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல் மாதிரி இல்லாமல் ஓரிடத்திலே அமர்ந்து துணிக்கடையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஓரிடத்தில் அமர்ந்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய அவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக மாற இருக்கும். யாராக இருந்தாலுமே நமக்கு நம்முடைய தெய்வத்தை வழிபடுதல் என்பது நமக்கு நல்லதை தரக்கூடியது. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தெய்வத்தை மட்டுமல்ல குருவாக இருக்கக்கூடியவர்கள், முதல் குரு அப்படின்னா நமக்கு பார்த்தா மாதா பிதா தான் முதல் குரு. அவர்களுடைய ஆசி நமக்கு நிச்சயமாக தேவை. அதனால் எந்த ஒரு முயற்சியை நாம் எடுத்தோமேயானாலும் அந்த முயற்சி அவர்களிடம் ஆசி பெற்று அந்த முயற்சியை நாம் தொடர்ந்தோமேயானால் நிச்சயமாக லாபம் உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.